இதெல்லாம் திருவிழாவில் விடுற வான வேடிக்கை மாதிரி. இது நம்மளது கட்சி, அவங்களது கூட்டம். உயிரை கொடுக்கறது இது, அதை கூட கொடுக்க மாட்டாங்க.
அதாவது இவங்களை ஆதரிச்சா புதுசாக பழசாக பிரச்சனை இல்லை, இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி இவங்களுக்கு உண்மையான போட்டியாக வந்தால் எல்லாரும் புதுசாக ஆரம்பிச்சு தானே செய்வாங்க. புதுசு பழசுன்னு என்ன இருக்குது? அவர் கொள்கை என்ன சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரு? விஜயை பொறுத்தவரையில் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஊழலற்ற நிர்வாகம் கொடுக்கணும், ஏழை மக்களுடைய வரி பணத்தை வாங்கி ஊழல். இப்போ எல்லாம் துரைமுருகனை பற்றி நம்ம சொல்ல வேணாம். இந்த அனைத்து கட்சி கூட்டம் மும்மொழி திட்டத்துக்காக இல்லை, தொகுதி வரையறை மறு வரையறை பண்ணுறது டீலிமிட்டேஷனுக்காக. DMK பொறுத்தவரையில் இதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குதுங்க. அவங்க நெரேட்டிவை செட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆன்டி பிஜேபி, நாங்கள் தான் தமிழ்நாட்டின் உரிமையை தமிழ்நாட்டுக்காக நிற்கிறவங்க, நாங்கள் தான். நல்ல வேளை அதிமுக கூட கரெக்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா முன்னாலெல்லாம் சர்வ கட்சி கூட்டம் கூட்டினா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக கலந்துக்கவே மாட்டாங்க. ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கிறவர் சமூகத்தின் எல்லா தரப்பு மக்கள் ஆதரவும் தனக்கு வேணும், வாக்குகளும் தனக்கு வேணும் நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. தலித் மக்கள் பார்த்தீங்கன்னா விஜய் முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சி, என்னுடைய கொள்கை தலைவரில் முக்கியமானவர் அம்பேத்கர்னு ஐடென்டிஃபை பண்ணார். திமுக ஐடென்டிஃபை பண்ணுமா? அவங்க பெரியார் அண்ணாவை தவிர கருணாநிதி தவிர பண்ணியிருக்காங்களா? அம்பேத்கரை ஒத்துக்குவாங்களா அவர் பெரிய சமூக சீர்திருத்தவாதின்னு? திமுகவினருக்கு குறிப்பாக தலைமையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது துணை முதலமைச்சர், முதலமைச்சர், duraimurugan பொதுச் செயலாளர், இப்படி இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அச்சம் விஜய் மேலே இருக்குங்க. இன்னைக்கு வந்து ஊழலற்ற நிர்வாகம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுவரையில் கிடைக்கலைங்க. அதுக்காக ஒரு ஆள் முன் வராரு அப்படின் போது ஏன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு தான் ஜனங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வர்ற மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து நோன்பு அந்த ஃபங்க்ஷன் வந்து YMCA மைதானத்தில் வந்து பண்ண போகிறாங்க. அதில் வந்து விஜய் அவர்கள் உரையாற்ற போகிறதா வந்து ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பேசியிருக்காரு. நான் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கிறேன், TVK சார்பாக பொதுச் செயலாளர் bussy anand அவர்கள் தான் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வந்து வந்திருக்கு. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரியான முடிவு தாங்க. ஏன்னா
ஆனால் பாஜக கலந்துக்கல, GK Vasan கலந்துக்கல.
அது எப்படி கலந்துக்குவாங்க? அவர் பெரிய கட்சியாச்சு. GK Vasan வந்து தீர்மானகரமான சக்தியாக இருக்கிற கட்சி. அதாவது அதை விடுங்க, பாஜக கலந்துக்காது. ஏன்னா அந்த கூட்டமே அவங்க மத்திய அரசை எதிர்த்து தான். இப்போ எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன் உண்டு. இன்னைக்கு வந்து இந்த மும்மொழி திட்டம் என்பது ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன இப்போ புதுசுனா, காங்கிரஸ் ஆட்சியிலையும் இதான் இருந்தது. ஆனால் அவங்க வற்புறுத்தலை.
ஆமாம்,
மாநில நம்ம தமிழ்நாடு அரசு திமுக மட்டும் இல்லை, எம்ஜிஆர் அரசு, அண்ணா திமுக அரசு, இதுக்கு முன்னால் இருந்த எல்லா அரசுகளுமே தமிழ்நாட்டில் 2 மொழி பாடத்திட்டத்தை கல்வியை வந்து தொடர்ந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அதனால் பிரச்சனை இல்லை. அவங்க மும்மொழின்னுவாங்க, நம்ம 2 மொழின்னும் விட்டுருவாங்க அவங்க. ஆனால் இப்போ என்ன சிக்கல் வந்திருக்குதுன்னா, அதை வந்து புதிய கல்விக் கொள்கைன்ற பேரில் கட்டாயப்படுத்துகிறாங்க. இதை நீ அமுல்படுத்தினாதான் உனக்கு ஃபண்டு கொடுப்போன்னு நிதி தருவதை அதில் கனெக்ட் பண்ணுறாங்க. 5000 கோடியை நீங்கள் எழுந்துருவீங்கன்னு பகிரங்கமாக ஒரு கல்வியை மத்திய அமைச்சர் பேசுகிறாருன்னு சொன்னால், அப்போ இது ஒரு கம்பல்ஷன் கிரியேட் பண்ணுறாங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்.
இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது சரியான
இந்த அனைத்து கட்சி கூட்டம் மும்மொழி திட்டத்துக்காக இல்லை, தொகுதி வரையறை மறு வரையறை பண்ணுறது டீலிமிட்டேஷனுக்காக.
மறுசீரமைப்பு.
பட் போன முறை கோயம்புத்தூருக்கு வந்திருந்தப்ப சில வாரங்களுக்கு முன்பு நம்ம அமித்ஷா வந்து தமிழ்நாடு எந்த இதுவும் குறையாது, அதெல்லாம் வந்து எதுவும் நடக்காது, அப்படிலாம் அச்சம் கிடையாது, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் உண்மையிலே வந்து ஒரு முயற்சி இருக்குது. புது பார்லிமெண்ட் பில்டிங் கட்டினாங்க இல்லையா, அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் உட்கார்ற அளவுக்கு தான் இருக்கைகள் இருக்குது.
ஆமாம்,
இப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள் மொத்த எண்ணிக்கை 542 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் நாடு முழுவதும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆயிரக்கணக்கான பேர் அமரக்கூடிய அளவுக்கு புதிய நாடாளுமன்ற கட்டடம் கட்டும்போதே அவங்க திட்டம் வந்து வேற ஏதோ வச்சிருக்காங்க. RSS பிஜேபின்றது எல்லாரும் அரசல் புரசலாக பேசினாங்க. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது மெல்ல வருது. இப்போ ஒரு இந்தியா ஒரு நாடு ஒரு தேர்தல்லாம் கூட அப்படி அவங்க கொண்டு வராங்க, அவங்க ஒவ்வொரு அஜெண்டாவும். அப்போ அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து மேலோட்டமாக தான் நம்ம எதிர்க்கிறாங்க நம்ம ஆட்கள். ஏன்னா கான்கிரீட்டாக ஒரு ப்ரொசீஜரும் வரல. பட் முன்னெச்சரிக்கையாக இருப்பது தப்பு இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம் அந்த கூட்டத்தை கூட்டி சர்வ கட்சி 40க்கும் மேற்பட்ட கட்சிகளை கூப்பிட்டுருக்காங்க. தவெக ஒரு ரிஜிஸ்டர்ட் பார்ட்டின்றதால கூப்பிட்டுருக்காங்க போல இருக்கு. அவங்க போகிறது மிக நல்ல விஷயந்தான். அதில் யார் போனால் என்னங்க, கட்சின்னு சொன்னால் கட்சி அனுப்புகிற 2 பேர் 3 பேர், கட்சியின் தலைவர் தான் போகணும் இவர் தான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் யாரோ 2 பேர் போய் அந்த கட்சியின் கருத்துக்களை முன்வைக்கிறது சரியான இதுதான். தமிழ்நாட்டு குரலை, தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை, தொகுதியை மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கிட்டு குறைக்க முயற்சி பண்ணால் அதை நம்ம ஒத்துக்கூடாது.
ஏன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும், குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்கன்னு சொன்னது ஒன்றிய அரசு தான். அதை கேட்டு நாம் குடும்ப கட்டுப்பாடுலாம் பண்ணி மக்கள் தொகையை கண்ட்ரோலில் வச்சா, இதை கேட்காத உத்தரப்பிரதேசம், பீகாரில் அவங்க வந்துட்டு இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்றம்னா அது சரி வராது. அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், நமக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் இன்னும் கான்கிரீட்டாக எந்த மொழிவையும் ஆலோசனையும் ஒன்றிய அரசு சொல்ல. ஆனால் இந்த அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படைன்னா நமக்கு அடி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே தான் இதை முன்னெச்சரிக்கையாக எதிர்க்கிறதுக்கு இந்த சர்வ கட்சி கூட்டம் கூட்டியிருக்காங்க. பட் DMK பொறுத்தவரையில் இதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குதுங்க. அவங்க நெரேட்டிவை செட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆன்டி பிஜேபி, நாங்கள் தான் தமிழ்நாட்டின் உரிமையை தமிழ்நாட்டுக்காக நிற்கிறவங்க, நாங்கள் தான். நல்ல வேளை அதிமுக கூட கரெக்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா முன்னாலெல்லாம் சர்வ கட்சி கூட்டம் கூட்டினா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக கலந்துக்கவே மாட்டாங்க, சட்டசபையிலேருந்து வாக் அவுட் பண்ணிடுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணியிருக்கிற கட்சி தான். அதனால அதிமுக ரொம்ப சென்சிபிளாக நாங்கள் அதில் கலந்துக்குவோன்னு எடப்பாடி அறிவிச்சிருது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மாநில சம்பந்தமான பிரச்சனையில் எல்லாரும் ஒன்றா தான் நிற்கணுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகே, இது நோன்பு ஃபங்க்ஷனில் விஜய் அவர்கள் உரையாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தகவல் வந்து வந்திருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பரந்தூரில் பேசும்போது வந்து பல குலதெய்வங்களை மென்ஷன் பண்ணி வந்து பேசியிருந்தார். அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பேசும்போது தலித் மக்களுக்கு ஆதரவாக வந்து பேசியிருந்தார். இப்போ நோன்பு ஃபங்க்ஷன் இஸ்லாமிய மக்களுக்காக வந்து பேசுறாரு. அனைத்து தரப்பு ஓட்டினரையுமே வந்து கவர் பண்ணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் விஜய் இந்த மாதிரி பேசிட்டு வராருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை என்ன தப்பு? ஒரு அரசியல் நாய் வேஷம் போட்டால் குறைச்சாகணும்
இல்லை இதை சொன்னோம் அப்படின்னா வந்து நம்ம
இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கிறவர் சமூகத்தின் எல்லா தரப்பு மக்கள் ஆதரவும் தனக்கு வேணும், வாக்குகளும் தனக்கு வேணும்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது.
அப்போ திமுக காரவங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்களா விஜய் வந்து ஓட்டுக்காக பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு?
இல்லையே. நான் என்ன விசாரிச்சதில் பார்த்தீங்கன்னா, இந்த நோன்பு திறப்பு ரம்ஜானுக்காக இப்போ அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்கி அது அறிவிச்சதால பெரிய நியூஸாக இருக்குது. ஆனால் அவர் பல ஆண்டுகளாக இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாராம்.
நடிகராக இருக்கும்போது
நடிகராக இருக்கும்போதும் பல ஆண்டுகளாக ஆண்டுதோறும் பண்ணிட்டு தான் இருக்காராம். இன்றைக்கி அது ஒரு நியூஸ் ஆகுது, அவ்வளோதான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் ஓட்டுன்றதுங்க ஒரு குரூஷியலான ஓட்டு. ஒரு 12-13% இருக்குங்க கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸு இந்த மாதிரி. அப்போ இந்த சிறுபான்மையினர் ஓட்டை வந்து இன்னைக்கு வந்து திமுக மொத்தமாக அள்ளிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வெற்றிக்கு கூட்டணி பலம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சிறுபான்மையினருடைய ஓட்டு. அது காரணம் பாஜக எதிர்ப்பு. நாங்கள் மட்டும்தான் பாஜக எதிர்க்கின்றாங்க. இப்போ அதுக்கு போட்டியாக விஜய் வரார். கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்லி பாஜக என்ற அந்த கொள்கை எதிரியை அவர் இன்னும் பச்சையாக பேர் சொல்லையே தவிர அவர் வந்து அதை எல்லாருக்கும் சொல்லிட்டார், பாசிசமா பாயாசமா இதெல்லாம் சொல்லிட்டார். ஆக இன்னைக்கு மைனாரிட்டி ஓட்டுக்கு வந்து காம்படிட்டராக விஜய் வந்துட்டார். திமுக அள்ள முடியாது 12%. அதே போல் தலித்துகளுக்கு வந்து திருமாவளவனை வச்சுக்கிட்டா தலித் ஓட்டு பூரா தனக்கு வந்துடும்னா வேங்கை வயல் பிரச்சனை இருக்குது. திருமாவளவனே 4 எம்எல்ஏ வச்சுக்கிறேன், 2 எம்பி வச்சுக்கிறேன், கொடியேற்ற விட மாட்டேன்றாங்கலாம் புலம்புறார் பொதுவெளியில். அப்போ தலித் மக்கள் எல்லாரும் திருமாவளவன் சொல்கிற இடத்துல ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறதும் சிறுபிள்ளைத்தனம். அப்போ தலித் மக்கள் பார்த்தீங்கன்னா விஜய் முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சி, என்னுடைய கொள்கை தலைவரில் முக்கியமானவர் அம்பேத்கர்னு ஐடென்டிஃபை பண்ணார். திமுக ஐடென்டிஃபை பண்ணுமா? அவங்க பெரியார் அண்ணாவை தவிர கருணாநிதி தவிர பண்ணியிருக்காங்களா? அம்பேத்கரை ஒத்துக்குவாங்களா அவர் பெரிய சமூக சீர்திருத்தவாதின்னு? அப்போ அம்பேத்கரை வந்து தலித் இயக்கங்கள் மட்டும்தான் முன்னிறுத்தி இருக்கின்றன. இன்னைக்கு நான் தலித் லீடர் ஒருத்தர், ஒரு பெரிய popular actor, big following in the state, அவர் வந்து இன்னைக்கு அம்பேத்கர் புகழ் பாடுவது, அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுவது, தலித் மக்கள் பிரச்சனைகளை எடுப்பது, இதெல்லாம் வந்துங்க it will have its own effect. அப்போ ஆஸ் ஏ பொலிட்டீஷியன் இன்னைக்கு அவர் வந்து பொலிட்டீஷியனாக ஆயிட்டாரு. அப்போ அவருக்கு எல்லா தரப்பு சமூகத்தில் ஓட்டம் வேணும். ஆனால் அதுக்காக தான் இந்த வருஷம் நோன்பு பண்ணுறாரு. இது இப்போ பண்ணல, பண்ணிகிட்டே தான் இருக்காரு. அதனால இதெல்லாம் வந்து தவறாக நான் நினைக்கல.
ஓகே, duraimurugan அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். புதுசாக ஆரம்பிச்சிருக்க கட்சிகள்லாம் வந்து வான வேடிக்கை மாதிரி ஒரு நிமிஷம் வெடிக்கும், அப்புறம் அப்படியே மறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். தேர்தல் நெருங்க நெருங்க புதுசாக ஆரம்பித்த கட்சிகள் எல்லாருமே கரையை தொடங்கிவிடும், அதை பற்றி நான் ரொம்ப பேச விரும்பலை அப்படின்ட்டு வந்து பேசிட்டு போயிருக்காரு. லிட்டரலாக வந்து TVKவை குறிப்பிட்டு தான் வந்து பேசியிருக்காரு அப்படின்ட்டு பலரால வந்து சொல்லிட்டு வர்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
திமுகவினருக்கு குறிப்பாக தலைமையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது துணை முதலமைச்சர், முதலமைச்சர், duraimurugan பொதுச் செயலாளர், இப்படி இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அச்சம் விஜய் மேலே இருக்குங்க.
இவர் பொதுச் செயலாளர்
விஜய் வந்து தங்களுடைய அதை சொல்ல மாட்டாங்க, சொன்னால் அது ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா?
பேரே சொல்லலையே.
அதனால் புதுசாக நேற்று கட்சி ஆரம்பிக்கிறவன்றார் ஒரு முதலமைச்சர், இவர் புதுசு புதுசாக கட்சி புதுசாக தான் ஆரம்பிக்கணும். விஜயகாந்த் புதுசாக கட்சி ஆரம்பித்தப்போ கலைஞர் அவன் பின்னால் எப்படி ஓடினார் அலையன்ஸுக்கு நமக்கு தெரியாதா? இன்னைக்கு புதுசாக கட்சி ஆரம்பித்த கமல்ஹாசனை யார் போய் சந்தித்து எம்பி கொடுக்குறேன்னு பிடிச்சி, அதாவது இவங்களை ஆதரித்தா புதுசாக பழசாக பிரச்சனை இல்லை, இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி இவங்களுக்கு உண்மையான போட்டியாக வந்தால் எல்லாரும் புதுசாக ஆரம்பிச்சு தானே செய்வாங்க. புதுசு பழசுன்னு என்ன இருக்குது? அவர் கொள்கை என்ன சொல்கிறாரு? அவர் என்ன சொல்கிறாரு? விஜயை பொறுத்தவரையில் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஊழலற்ற நிர்வாகம் கொடுக்கணும், ஏழை மக்களுடைய வரி பணத்தை வாங்கி ஊழல். இப்போ எல்லாம் துரைமுருகனை பற்றி நம்ம சொல்ல வேணாம். கனிம வள கொள்ளையில் அவர் பிஜேபியினுடைய சிக்கில மாட்டியிருக்காரு. அப்போ திமுக அமைச்சர்களில் பாதி பேர் இன்னைக்கு வந்து ஊழல் வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க நெருக்கடியில் இருக்காங்க. நான் பல பேர் பேர் சொல்ல முடியும். அனிதா ராதாகிருஷ்ணன், அப்புறம் நம்ம தங்கம் தென்னரசு கூட அதில் இருக்கார், duraimurugan இருக்கார், இப்படி பல பேர் இருக்காங்க. ஏன் நம்ம இவர் இருக்கார் இல்லையா, கரூர் செந்தில் பாலாஜி, அவர் தலையில் கத்தி தொங்கிட்டே இருக்குது. ஆக இன்னைக்கு வந்து ஊழலற்ற நிர்வாகம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுவரையில் கிடைக்கலைங்க. அதுக்காக ஒரு ஆள் முன் வராரு அப்படின் போது ஏன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு தான் ஜனங்க நினைப்பாங்க.
இவங்க இப்படி பேசுறாரு, duraimuruganலாம் இப்படி பேசிட்டு இருக்காரு.
duraimurugan வேற எப்படி பேசணுன்ற நினைக்கிறீங்க நீங்க? duraimurugan இப்படி பேசுறது தான் அவங்க எந்த அளவுக்கு திமுக அச்சப்பட்டிருக்காங்க. விஜய்ன்ற ஒரு புதிய கட்சியை பார்த்து ஏன் வந்து இவ்வளோ பேசுகிறாங்க? அது காரணம் என்னன்னா, அது தங்களுடைய வாக்கு வங்கியை சிதைச்சிருமோ, நம்ம கிட்ட இருக்கிற கூட்டணி கட்சி எதையாவது இழுத்துன்னு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு மெய்யான அச்சம்தான் அவங்களெல்லாம் இப்படி பேச வைக்குது.
இந்த நிலைமையில TVK சார்பா DMK வந்து பல விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாலும் வந்து ஓவராலாக பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து தனிச்சு தான் வந்து போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லனாலும் PK அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு சரியான முடிவாக இருக்கும்?
அதாவதுங்க, prashant kishor வந்துங்க அவர் வந்து தவெக கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான எந்த பொறுப்புலையும் இல்லைங்க. இப்போ தாவேக்கால வந்து ஏதாவது ஒன்று சொல்லணும்னா அது ஒன்று திரு விஜய் சொல்லணும், இல்லைன்னா bussy anand வந்து அறிக்கை கொடுக்கணும். இந்த ரெண்டு பேர் இல்லாமல் வேற யார் என்ன சொன்னாலும் அதை நம்ம வந்து பொருட்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னால் அது ஒரு அதிகாரப்பூர்வமான, அதையும் அவங்க அறிவிச்சிட்டாங்களே. தாவேக்காலேருந்து மறுநாளே prashant kishor இந்த மாதிரிலாம் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் விஷயங்கள் பலதை பேசும்போது அது தெளிவாக அவங்க அறிவிச்சிட்டாங்க, இது தாவேக்காவுடைய கொள்கை அல்ல, கட்சியினுடைய நிலைப்பாடு அல்லன்னு. இப்போ என்னுடைய கருத்து கூட என்னன்னா, இப்போ வந்து கூட்டணியை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க வேண்டிய சமயம் இது இல்லை, நேரம் இல்லை. இப்போ கட்சியை வந்து அவங்க மாவட்டந்தோறும் ஒரு ஒரு இப்போ சொல்லியிருக்கார் இல்லையா, பூத் கமிட்டியில் எல்லாரையும் வச்சு ஒரு மாநாடுலாம் நடந்தது. அதுதான் இன்னைக்கு தேவை. வந்து கட்சியை வந்து பூத் லெவலில் ஸ்ட்ரென்தன் பண்ணிடணும். அந்த கட்டமைப்பை அவங்க உருவாக்கி அதில் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி ஆர்கனைசேஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்கன்னா ஓட்டு தன்னால் வந்து விழுங்க, அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.